ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி. அற்புதமான ஒரு புண்ணிய நதி தீரம் நர்மதா நதி தீரம். புராணத்திலே மாகிஷ்மதி என்று புகழ்பெற்ற மகேஸ்வர் திவ்யக்ஷேத்திரத்தில் இருந்து உங்களோடு இறைவன் எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கிறான். இறைவனுடைய திவ்யமான ஒரு அனுகிரகத்தை பெறுவதற்கு பாரத தேசத்தினுடைய மகத்தான புண்ணிய நதிகள், அவற்றிலே ஒன்றான நர்மதா தேவி, நர்மதா தேவி நர்மதா நதி பிரதட்சணம் செய்து வரக்கூடிய ஒரு நதியாக அமைந்து அருள்பாலிக்கிறது. ஒரு மகத்தான புண்ணியம் செய்திருப்பவர்களுக்கு இது மிகுந்த ஒரு வாய்ப்பாகவும் அனுகிரகமாகவும் அமைத்து தருகிறது. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்பது வாக்கல்லவா? அப்படி அமைந்து அருள்பாலிக்கக்கூடிய புண்ணியக்ஷேத்திரமான மகேஸ்வர கஷேத்திரத்திலிருந்து இந்த திவ்ய கஷேத்திரத்திலேதான் ஹைஹய தேசத்து ராஜனான சகசிரார்ஜுனன் என்கின்ற கார்த்தவீர்யார்ஜுனனுடைய புண்ணிய பூமி இது. கார்த்தவீர்யார்ஜுனன் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நர்மதை நதியையே அடக்கி ஆண்டவன். ஒரு சந்தர்ப்பத்துல புஷ்பக விமானத்துல ராவணன் இங்கு வந்து சிவபூஜை புரியும் போது நர்மதை வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடியது சற்றென்று நின்றதாம். இது என்ன ஆச்சரியம் என்று பார்த்தால் கார்த்தவீர்யார்ஜுனன் தன்னுடைய கைகளினாலே ஆயிரம் கைகளினாலே இவற்றை அடக்கி ஆண்டான். அவனோடு போரிட்டான், ராவணனையே பிடித்து சிறையில் இட்டு விட்டான். அப்பேற்பட்ட கார்த்தவீர்யார்ஜுனனுடைய இடம் இது. இந்த இடத்துல மற்றும் ஒரு வைபவம், விசேஷம், பரமாற்புதம், பரமானந்தம் என்னவென்றால், இந்த இடம்தான் மகரிஷிகள் எல்லாம் கூடிய ஒரு புண்ணிய பூமி. அவற்றிலே மிகவும் விசேஷமாக ஜமதக்னி மகரிஷியினுடைய ஒரு ஆசிரமம் அமைந்த இடம். ஜமதக்னி மகரிஷி ஆசிரமம் அமைத்த இந்த இடத்திலே தான் ரேணுகாதேவி அனுதினமும் நர்மதையிலே நீராடிவிட்டு மண்ணினாலே குடம் செய்து அவற்றிலே தீர்த்தம் எடுத்து வருவது ஒரு வழக்கம். ஒரு சந்தர்ப்பத்திலே நர்மதையிலே நீராடிவிட்டு மண் குடத்தை தயார் செய்து தீர்த்தம் எடுத்த பொழுது ஆகாய மார்க்கமாக சென்ற கந்தர்வன், அந்த கந்தர்வனுடைய ஒளிப்பட்டு அது பிரதிபலித்தது. அப்படி கந்தர்வனுடைய அந்த ஒளிப்பட்டு பிரதிபலித்தது. அந்த குடம் மீண்டும் செய்ய முடியவில்லை. தினந்தோறும் அழகாக அந்த குடத்தை எடுத்து தீர்த்தத்தை எடுத்து வரக்கூடிய அன்றைய தினத்துல முடியாத பொழுது மகர்ஷியினுடைய வாயிலே வந்து நின்றாள் பதிவிரதா தேவி ரேணுகா பரமேஸ்வரி. என்னாச்சு என்று கேட்டார். குடம் செய்ய முடியவில்லை என்றார். அவருக்கோ பெருத்த கோபம் வந்து விட்டது. தன்னுடைய புத்திரனை அழைத்தார். தாயினுடைய தலையை கொண்டு வர வேண்டும் என ஆணையிட்டார். இவையெல்லாம் நிகழ்ந்த இடம் இந்த இடம். அந்த இடத்திலே தான் நாம் தற்பொழுது நின்று கொண்டிருக்கின்றோம். பரசுராமர் கஷேத்திரம் இது. பரசுராமர் தன்னுடைய தாயினுடைய தலையை கொண்டு வந்து தந்தைக்கு முன்பாக வைத்து, தந்தை கூறினார், நீர்தான் என் புத்திரன், உனக்கு என்ன வேண்டும்? என்னுடைய தாய் வேண்டும் என்றாளாம். அப்படி மீண்டும் தாயை உயிர்ப்பித்து கொடுத்து அனுகிரகம் செய்த புண்ணிய பூமி. இவற்றோடு மட்டுமல்ல, அகல்யாபாய் ஹோல்கார் இறைவனோடு இரண்டர கலந்த இடம் இது. பாரத தேசத்தில் பற்பல ஆலயங்களை கட்டுவித்த பெருமை, புனருத்தாரணம் செய்த பெருமை அகல்யாபாய் கொண்டு. அப்படி அகல்யாபாயினுடைய ஜீவ பிருந்தாவனமும் இங்கே அமைந்திருக்கிறது. இவையெல்லாம் கூடிய ஒரு புண்ணிய படித்துறை இது. காசியிலே அறுபத்தி நாலு தீர்த்த படித்துறை எவ்வாறு அமைந்திருக்குமோ அப்படியே இருக்கக்கூடிய புண்ணிய படித்துறை. காசியிலே தீர்த்த ஸ்நானம் செய்த பலன், காசி யாத்திரை செய்த பலன் இங்கு வந்து தீர்த்தமாடி ராஜராஜேஸ்வர மூர்த்தியை வணங்கினால் கிட்டுகிறது. அப்படி காசி கஷேத்திரத்துக்கு சென்று வந்த பலாபலனோடு மகேஸ்வர திவ்ய கஷேத்திரத்துல உங்கள் அத்தனை பேரையும் ஞான பொக்கிஷமான ஞான சூரிய தரிசனத்தோடு உங்கள் அனைவருக்கும் அனுகிரகமாக்கி தரப்படுகிறது. நர்மதா பரிக்கிரமாவினுடைய முக்கியமான ஒரு இடத்துல கூடியிருக்கின்றோம். அந்த நர்மதை தேவியினுடைய திவ்யானுகிரகம் உண்டாக்கி தர வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நர்மதே ஹர், நர்மதே ஹர், நர்மதே ஹர்.